கொஞ்சம் வெங்காயத்தை அரைச்சி தலைக்கு பூசி குளிங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா பச்சையாக உருளைக்கிழங்கை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உடம்பு முழுக்க பூசி குளிங்க. இல்லைன்னா இயற்கை குளியல் பொடிகள் இருக்குது, வெந்தய பொடி இருக்குது, அதுக்கப்புறம் நல்ல இந்த மூலிகையிலேயே தயார் பண்ண நிறைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய நலங்கு மாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு பொடிகள் இருக்குது. அதெல்லாம் வாங்கி போட்டு தண்ணியெல்லாம் உடம்புல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியை எடுத்து உடம்புல தேய்ச்சி நீங்கள் குளிக்கலாம். குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சோப்பு ஷாம்பெல்லாம் பயன்படுத்தாதீங்க. மூலிகை ஷாம்புனே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்க. சரி, இப்போ என்னென்ன உணவுகள் நீங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா உணவுகளையும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஒவ்வொரு நாளும் இந்த சீடியை பார்த்து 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 இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சீடியை முழுவதும் பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா புரிதலும் வந்துடும். இந்த சீடியை பார்த்து முழுசாக பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் சர்க்கரை வியாதியிலேருந்து குணமாகலாங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரும். அதன் பிறகு இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணுங்க. முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் இப்படின்னு நிறைய உணவுகள் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாமே உங்களுக்காக எழுதி தயாராக வச்சுருக்கேன். எல்லாமே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக் குரூப்பில், அதே நேரம் நேரடி நிகழ்ச்சிகள் மூலமாக, நேரடி கேம்ப் மூலமாக நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களுக்கு சர்க்கரை வியாதியிலேருந்து குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு முயற்சியாக தான் இப்போ இந்த சிடி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த சீடியை பாருங்கள், பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக குணமாகும். சரி, இப்போ முதல் நாள் என்ன சாப்பிட்லாம், என்னவெல்லாம் சாப்பிட்டா நமக்கு வியாதி குணமாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல நீங்கள் குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. முதல் நாள் அப்படிங்கிறத மட்டும் இப்போ குறிப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் அதுக்கப்புறம் வீடியோ ப்ளே பண்ணி ரெண்டாவது நாள் மீண்டும் இந்த வீடியோவை போட்டு பார்த்து எழுதிக்கோங்க. ஏன்னா எல்லா நாள் உணவையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. எதை எப்போ சாப்பிட்றதுன்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அப்படிலாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இது முதல் நாள் உணவு, அதை மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் வீடியோவை பாஸ் பண்ணிடுங்க, பாஸ் பண்ணிட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் திரும்ப போட்டு பாருங்கள். இப்படி போட்டு பார்த்து ஒன்று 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 ஒன்றா ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா இன்னொன்று செய்யுங்க, ரெண்டு நாளைக்கு தேவையானதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மறுநாள் உணவை முத நாளே தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்னென்ன காய்கறிகள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இயற்கை உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா பூரண நலம் பெறலாம். சர்க்கரை வியாதி வர்றதுக்கான காரணம் உணவு முறை மாறியது தான். கெமிக்கலான உணவுக்கு மாறிட்டோம், தப்பான உணவுக்கு மாறிட்டோம். இப்போ சரியான உணவு நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரைக்கு சமாதி, சுகர் டு பவர். சர்க்கரை வியாதி வந்தால் செத்து போயிடும்னு சொல்லி பயமுறுத்தியிருக்கிறாங்க. சர்க்கரை வியாதி வந்தால் பிபி வரும், சர்க்கரை வியாதி வந்தால் கிட்னி ஃபெயிலியர் ஆகும், இதயத்தில் வால்வு அடப்பு வரும், காய்கால் குடைச்சல் குத்தல் குடைச்சல் வரும், கட்டை விரலை வெட்டணும், காலை வெட்டணும், கடைசியாக மரணம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நமக்கு சர்க்கரை வியாதி வந்தவங்க சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க, சர்க்கரை வியாதி வந்தால் அவங்களுக்கு சமாதி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகத்திலேயே முதல் முறையாக சர்க்கரைக்கே சமாதி கட்ட போறீங்க. சர்க்கரைங்கிற வியாதிக்கே நீங்கள் சமாதி கட்ட போறீங்க. அவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்த மனிதராக மாற போறீங்க. இப்போ நான் உணவு பட்டியல் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உணவுகளை பாருங்க.
அற்புதமான இயற்கை உணவுகளை தயார் செய்து உங்கள் வியாதியை நீங்களே குணப்படுத்துவது எப்படி, இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தென்றல். முதல் நாள் நீங்கள் சாப்பிட வேண்டியது கோதுமை பால். கோதுமை பால்னா ரெண்டு பிடி கைப்பிடி. இப்போ நான் சொல்கிறது ஒரு ஆளுக்கான உணவு, ஒரு ஆளுக்கான உணவு தான் நான் இப்போ பட்டியலை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரெண்டு கைப்பிடி முழு கோதுமையை எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடணும் முதல் நாள் இரவு. மறுநாள் காலையில் எந்திரிச்சு இந்த ரெண்டு கைப்பிடி கோதுமை ஊற வச்சிங்கல்ல, முழு கோதுமை, அந்த கோதுமை என்ன செய்யணும் அப்படின்னா மிக்சியில் எடுத்து போட்டுடணும். தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் எடுத்து போட்டு கொஞ்சம் கூடுதலாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சியை சுற்ற விட்டிங்கன்னா கொல கொலன்னு பேஸ்ட் மாதிரி மாறிடும். அந்த பேஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்தீங்க அப்படின்னா கோதுமை பால் தயாராகிரும். அந்த கோதுமை பாலை வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் கோதுமை பால் வந்துருச்சுன்னா அதே அளவுக்கு ஈக்குவலாக தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கணும். தேங்காயை உடைச்சி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தேங்காய் பால், ஒரு கிளாஸ் கோதுமை பால், ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டு கலந்துக்கோங்க. அற்புதமான உணவு கோதுமை பால். இது ஒரு நேர உணவு. கொஞ்சமாக வாயில் ஊற்றி ரெண்டு உதடு மூடி, இந்த உதடை இப்படி மூடிடணும். மூடிட்டு லைட் லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோதுமை பாலை வாயில் வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முழுங்கணும். முழுங்குறதுக்கு முன்னாடி வாயில் அமைதியாக வச்சுருங்க. உமிழ்நீரோடு அது கலக்கும். நீங்கள் கொப்பளிக்கலாம், கொப்பளிக்காமலும் இருக்கலாம். வாயை நல்ல உமிழ்நீரோடு கலந்து அந்த உணவு செரித்தலுக்கு தயாராகி உள்ளே போகும். உதடு மூடி நீங்கள் சாப்பிடலை அப்படின்னா காற்றும் உணவும் உள்ளே போகும். உதடு மூடி சாப்பிட்டீங்கன்னா உணவு மட்டும் உள்ளே போகும், செரிமானத்துக்கு தயாராகி உள்ளே போகும். வாயில் ஒரு உணவை நீங்கள் வச்ச உடனே உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஜீரண சுரப்பிகளும் ஓப்பன் ஆயிரும். எல்லா ஜீரண சுரப்பிகளும் செரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். எப்போன்னா பசிக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா. காலைல எந்திரிச்ச உடனே சாப்பிடக்கூடாது. காலைல எந்திரிச்சு எல்லா வேலையிலையும் பார்த்துட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ, பசி உருவாகுதோ அப்போ தான் நீங்கள் இதை சாப்பிடணும். கோதுமை பால் அப்படிங்கிற உணவு. அதுக்கடுத்து இன்னொரு உணவு தர்றேன். இது முதல் நாள் உணவு. இன்னொரு உணவு என்ன அப்படின்னா பீட்ரூட் பேடா அப்படிங்கிற உணவு. இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னீங்கன்னா பீட்ரூட், ஒரு பீட்ரூட் வேணும். நிலக்கடலை ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி இப்படி அள்ளிக்கணும். இப்போ பீட்ரூட் அப்படின்னா ஒரு பீட்ரூட் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு பீட்ரூட் அந்த கேரட்டு சீவுறதுன்னு ஒரு தகரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நல்லா துருவுனீங்கன்னா துருவல் கொட்டிடும். அந்த துருவலை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி நிலக்கடலையை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு ஊறின நிலக்கடலையை எடுத்து திரும்ப இந்த பீட்ரூட் மேலே போட்டுறணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வாங்கி பொடி பொடி பொடியாக வெட்டி அதில் போட்டுறணும். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயை துருவுங்க, துருவி அள்ளி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் என்ன பண்ணணும், ஒரு அஞ்சாறு மிளகு எடுத்து நல்லா நச்சுட்டு நல்லா பொடியாயிரும். மிளகுத்தூள் அதில் கொஞ்சம் தூவிக்கோங்க.
ஒரு பத்து சொட்டு லெமன் விடுங்க. பத்து சொட்டு லெமன் விட்டுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு இப்போ எடுத்து சாப்பிடுங்க. ரொம்ப அற்புதமான உணவு பீட்ரூட் பேடா. இந்த உணவு உதடு மூடி தான் சாப்பிடணும். நல்லா மென்று அரைச்சி சாப்பிடுங்க. ரொம்ப ஆனந்தமாக பேரின்ப வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அதுக்கடுத்து இன்னொரு உணவு தர்றேன். அது என்ன அப்படின்னா மிளகு தண்ணீர் சூப்பு அப்படின்னு ஒரு உணவு. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சூப்பு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான உணவு இந்த உணவு, மிளகு தண்ணீர் சூப்பு. இது வந்து சமைச்சு தான் சாப்பிடணும் இந்த உணவு. இது என்ன அப்படின்னா இந்த அந்த வெந்நீரில் நம்ம நிறைய மசாலா கொடுக்கும்போது அந்த மசாலாவில் இருக்கக்கூடிய சத்து எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிரும். அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறது, அதான் மிளகு தண்ணீர் சூப்பு. ரொம்ப அருமையாக இருக்கும். என்னென்ன தேவை அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். அமைதியாக எல்லாத்தையும் நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு நாலு டீஸ்பூன் வேணும். அதுக்கப்புறம் தனியா கொத்தமல்லி இருக்குது பாருங்கள், மல்லி முழு மல்லி இருக்குது பாருங்கள், அது ஒரு ரெண்டு ஸ்பூனு. ஜீரகம் அதில் ஒரு ஒரு ஸ்பூனு. சோம்பு கால் டீஸ்பூன் வேணும். வெந்தயம் அதுவும் கால் டீஸ்பூன் வேணும். பட்டை ஒரு பீஸ் வேணும். அதுக்கடுத்து மிளகு அதுவும் ஒரு டீஸ்பூன் வேணும். எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுக்கணும். வறுத்துட்டு அப்படியே இல்லை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் பொடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இது ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்லங்க, பத்து பீஸ் வேணும். பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு மூணு பீஸ் எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்குங்க. இஞ்சி ஒரு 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 இஞ்சி சைஸுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நைஸாக வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பூண்டு கொஞ்சம் கொஞ்சம்னா ஒரு நாலு பல்லு பூண்டு, வெள்ளை பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மிளகா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிடணும். தனியாக பொடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒன்று சொல்லிட்டோம். இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி என்ன பண்ணுங்க, நல்லா வதக்குங்க. மரச்சக்கு எண்ணெய் பயன்படுத்துங்க. கடையில் போய் வாங்கிட்டு வாங்க. மரச்சக்கு எண்ணெய் பயன்படுத்துங்க. நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு அதில் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நீங்கள் வறுத்து அரைச்சிருக்கீங்களா மசாலா, இந்த மசாலாவையும் அதில் சேர்த்துடணும். மசாலாவும் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது ட்ரை ஆகும். ட்ரை ஆகிற நேரம் என்ன செய்யணும் அப்படின்னா தேங்காய் பால் கரைச்சி வச்சுருக்கணும். தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு கப்பு கரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் பால் கரைச்சி வச்ச தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றுங்க. தண்ணி தேவை அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணுறோன்னா கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் கரைச்சி ஊற்றிடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எலுமிச்சை சாறு ஒரு அஞ்சு ஆறு சொட்டு எலுமிச்சை சாறு புழிஞ்சு விடுங்க. ரொம்ப சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் வேகக்கூடாது, கொதிக்கக்கூடாது. எப்போ தேங்காய் பால் ஊற்றிட்டீங்களோ அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சிடணும், கொதிக்க விடக்கூடாது, லைட் ஹீட்டில் இருக்கணும். எலுமிச்சை சாறு ஒரு பத்து சொட்டு விடுங்க. பத்து சொட்டை விட்டுட்டு அடுத்து கொத்தமல்லி தழை இளந்தளிர் தலையை நறுக்கி அது மேலே அழகாக தூவி அப்படியே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அற்புதமான உணவு இந்த உணவு.
சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் சூரியன் மறைவுக்கு பிறகு கண்டிப்பாக பழ உணவு தான் சாப்பிடணும். எந்த பழங்கள் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், பழ உணவு தான் நீங்கள் சாப்பிடணும். நல்லா சாப்பிடுங்க, எவ்வளோ உங்களுக்கு தோணுதோ அவ்வளவு சாப்பிடுங்க. வாங்கி வச்சாச்சுங்கிறதுக்காக நிறைய சாப்பிடக்கூடாது. அதில் ரொம்ப முக்கியமான பழம் என்ன அப்படின்னா கொய்யாக்காய். கொய்யாக்காய் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது என்ன அப்படின்னா, சர்க்கரை வியாதிக்காரர்களுக்குன்னே ஸ்பெஷலாக இறைவன் தந்த அற்புதமான கொடை கொய்யாக்காய். இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க, இல்லாட்டி சாப்பிடாதீங்க. சூரியன் மறைவுக்கு பிறகு கட்டாயமாக சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் சாப்பிட வேண்டிய உணவு என்ன அப்படின்னா பழங்கள் தான். எந்த பழங்கள் வேணாலும் சாப்பிடலாம். இப்போ ரெண்டாவது நாள் என்ன செய்யணும் அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ரெண்டாவது நாள் செய்ய வேண்டியது முதல் உணவு என்ன அப்படின்னா அவல் டிப்பன். அவல் டிப்பனுக்கு என்ன தேவை? அவல் ஒரு கப்பு வேணும், தேங்காய் பால் ஒரு கப்பு வேணும், புளி கரைசல் கால் கப்பு வேணும். இப்போ புளி கரைசல், தேங்காய் பால் இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணணும், அவல் ஊற போடணும். அவல் ஊற போட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் வைங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், நாட்டு சர்க்கரை, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் தேவையான அளவுக்கு கலந்துக்கோங்க. கலந்துக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆகும் ஊறுறதுக்கு, அவல் ஊறுறதுக்கு. அவலும் தேங்காய் பாலும் புளிக்கரைசலும் வச்சுருக்கோம் பாருங்கள், அது ஊறி தயாராகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். இந்த மசாலாவெல்லாம் அதில் நீங்கள் கலந்து ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க. ஆகச்சிறந்த அற்புதமான இயற்கை உணவு அவல் டிப்பன், இது சாப்பிடுங்க. அடுத்து இன்னொரு உணவு தர்றேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னா வாழைத்தண்டு பச்சடி, சமையல் அல்லாத இயற்கை உணவு. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, நல்ல இளமையான வாழைத்தண்டு வாங்கிக்கோங்க. முத்தல் வாழைத்தண்டு வாங்காதீங்க, இளம் வாழைத்தண்டு ஒரு சின்ன பீஸ் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு பொடி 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 பொடியாக வெட்டுங்க. வாயில் போட்டு மெல்லணும்ல, அந்த அளவுக்கு ரொம்ப பொடி பொடியாக வெட்டுங்க. வெட்டிட்டு எலுமிச்சை சாறு, அந்த எல்லா வாழைத்தண்டும் நீங்கள் துருவி வச்சிருந்தீங்களா வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டு க கிளறணும். கிளற அளவுக்கு அது எல்லா அந்த வாழைத்தண்டு மேலே படுற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், லெமன் புழிஞ்சு ஊற்றி அதை பெரட்டி வச்சுருங்க. அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வாங்கி நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கணும். அதுக்கடுத்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன், ரொம்ப அதிகமெல்லாம் போடாதீங்க. மிளகு ஜீரகத்தூளை காரம் அதிகமாக இருக்கும். கால் கால் ஸ்பூன் போடுங்க, கொஞ்சம் கம்மியாக போடுங்க. போட்டு கிளறி சாப்பிட்டு பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் காரம் தேவைன்னா அப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். அது ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நல்ல தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ புளிக்காத தயிர் எடுத்து நல்லா கலந்துட்டு அதை என்ன பண்ணணும், ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் பாருங்கள் வாழைத்தண்டும் அதோட சேர்த்து எலுமிச்சம்பழத்தில் ஊற வச்சுருக்கோம்ல, அதோட ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டுருங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிளறிட்டு சாப்பிடுங்க.
சமையல் அல்லாத இயற்கை உணவு உடலுக்கு ஆரோக்கியமான உணவு. இயற்கை உணவு சாப்பிட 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 உடம்புல இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள் வெளியில போகும், செரிமான மண்டலங்கள் ரொம்ப உத்வேகமாகும், மலச்சிக்கல் சரியாகும், உங்களுடைய உடல் அற்புதமான உடலாக மாறிட்டே இருக்கும். ரத்தத்தினுடைய அளவு, ரத்தத்தினுடைய தூய்மை தன்மை மாறும், ரத்தம் சுத்தமாகும், உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சக்தியும் விருத்தியாகும். இயற்கை உணவு, சமையல் அல்லாத உணவு சாப்பிடுங்க. அடுத்து முளை கட்டிய பயறு அப்படின்னு ஒரு உணவு தர்றேன். அப்படின்னா என்னென்னா, பாசிப்பயிறு கொஞ்சம் எடுத்துக்கணும், பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துக்கணும். பாசிப்பயிறு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும், ஊற வச்சு முளை கட்டணும். அதே மாதிரி வேர்க்கடலையும் ஊற வச்சு முளை கட்டணும், முளை கட்டி வச்சுக்கணும். முளை கட்டுறது எப்படி முளை கட்டணும் அப்படின்னா, ஒரு பன்னெண்டு மணி நேரம் அது தண்ணியில் ஊறணும். ஒரு பன்னெண்டு மணி நேரம் வெள்ளை துணியில் கட்டி தொங்க விடணும், அது தானாக முளைச்சிரும். இப்போ இது ரெண்டையும் எடுத்து கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு கிளறினீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த உணவு. அதை நேரடியாக அப்படியேவும் சாப்பிட்லாம். வேர்க்கடலையை முளைக்க வச்சு அப்படியே சாப்பிட்லாம், பாசிப்பயிரை முளைக்க வச்சு அப்படியே சாப்பிட்லாம். கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள், இல்லை இனிப்பாக வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை அது கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய உணவு முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள்னு சில உணவுகள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த உணவுகள் எல்லாம் பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. அந்த நாளில் அதை சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. ஒரு உணவுக்கு ரெண்டு மூணு உணவாக கொடுக்குறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, பசிக்கும் போது சாப்பிடுங்க. பசிக்கலாம் ஸ்கிப் பண்ணிடுங்க, அந்த உணவை நீங்கள் சாப்பிட வேண்டாம், அமைதியாக இருங்க, பசிக்காமல் சாப்பிடாதீங்க. தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். தண்ணி ஒரிஜினல் தண்ணி தான் குடிக்கணும். மினரல் வாட்ரு, ஆர்ஓ வாட்ரு குடிக்கக்கூடாது. சக்க தண்ணி குடிக்கக்கூடாது. கொதிக்க வச்ச தண்ணி குடிக்கக்கூடாது. தேவைப்பட்டால் சூடுபடுத்தப்பட்ட வெந்நீர், வெதுவெதுப்பான நீர் குடிக்கலாம். அந்த நீர் நீங்கள் குடிச்சுக்கலாம். வேற எந்த தண்ணியும் சாப்பிடாதீங்க, நல்ல தண்ணியாக சாப்பிடுங்க. தண்ணி சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நன்னாரி வேர் வாங்கி குடத்துல போட்டு வச்சிங்கன்னா தண்ணி சுத்தமாக இருக்கும். செம்பு குடம் வாங்கி அதில் ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா தண்ணி சுத்தமாகும். நல்ல மண்பானை வாங்கி அதை தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் செம்புலையும் மண்பாத்திரத்துலையும் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா தண்ணி சுத்தமாகும். இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருமிகளும் அழிஞ்சிடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீட்டில் உள்ள தண்ணி உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வைங்க. ரெண்டு நாள் போனதுக்கப்புறம் நல்லா அடியில் படிஞ்சிடும் உப்பெல்லாம். அந்த தண்ணியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி அந்த தண்ணியை குடிங்க. தண்ணி